வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கு இலங்கையில் பல்வேறுபட்ட விடயங்கள் பேச இருக்கின்றன. அவை தொடர்பாக இன்றைக்கு பேசப்போகிறோம். பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு அவை தொடர்பான விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் ஆற்றிய உரையிலே இடம்பெற்றிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்தியாவில் இருக்கின்ற ஒரு குற்ற கும்பல் ஒன்றோடு விடுதலை புலிகள் இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தால் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரது தலைமையில் இயங்கி வருகின்ற ஒரு குற்ற கும்பல் இப்பொழுது விடுதலை புலிகளோடு இணைந்திருப்பதாக இப்பொழுது இந்திய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், இந்த கொழும்பிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரிலே யாழ்ப்பாணத்திலே மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர இந்த துப்பாக்கிச்சூடுக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மாலத்தீவு கடலிலே வைத்து இலங்கையைச் சேர்ந்த படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த படகிலிருந்து பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது தவிர யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்று வருகின்ற போதைப் பொருள் வியாபாரம் மற்றும் திடீர் சொத்து சேர்ப்பு தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இவை தொடர்பான தகவலும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அண்மையிலே இந்த கொட்டாஞ்சேனை பகுதியில் 16வது ஒழுங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில் வைத்து ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். வீதியால் நடந்து சென்றவரை பின்பகுதியில் வந்த ஒரு காரில் வந்த நபர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் அவரை சுட்டுவிட்டு அவர் மீது காரினை ஏற்றிவிட்டு தப்பியோடியிருந்தார்கள். ஆனாலும் அந்த நபர் பாலச்சந்திரன் புஷ்பராஜின் நெருங்கிய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற புகுடு கண்ணா தான் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டவர். இவருக்கு வயது 43 என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை தொடர்பாக இது பாதாள உலக குழுக்கள் இடையில இடம்பெற்ற ஒரு கொலையாக பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த வாகனம் பஞ்சாவத்தை பகுதியிலே கைவிடப்பட்ட நிலையிலிருந்து இப்பொழுது போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது கொட்டேனா போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாண பகுதியிலே மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கொழும்பைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனாலும் அந்த இவர்கள் பயணித்ததாக சொல்லப்படுகின்ற கார் அந்த கொலைக்கு பயன்படுத்த காரோடு ஒத்து இருந்ததாகவே முதலில் தெரிவிக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்கள் கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இனி இவர்களிடம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற வேளையில் தான் இவை தெரிய வரும். அதே வேளையில் இந்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட காணொலி சிசிடிவி கேமராவிலே பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது சமூக ஊடகங்களெங்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கொட்டாஞ்சேனை பகுதியே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்ற இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. வீதியால் நடந்து சென்ற அந்த நபர் மீது பின்பகுதியில் வந்தவர் துப்பாக்கியால் இந்த சூடினை நடத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் இப்பொழுது இந்திய தரப்பால் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பெரும் பிரச்சனை, அதாவது தாவூத் இப்ராஹிம் அமைப்பு உங்களில் பலருக்கு தெரியும். 1993ஆம் ஆண்டு மும்பையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு குண்டுவெடிப்பு, அந்த குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார் என்றும் அந்த குண்டுவெடிப்புக்கான நிதியினை வழங்கினார் என்றும் சொல்லப்படுகின்ற தாவூத் இப்ராஹிம் இவர் தேடப்பட்டு வருகிறார். இவர் எங்கோ ஒரு இடத்திலே ஒளித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர் ஒரு பயங்கரமான ஒரு குற்ற பிரிவை சேர்ந்தவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். 2003ஆம் ஆண்டு அமெரிக்கா இவரை சிவப்பு எச்சரிக்கை மனிதர்கள் பட்டியலிலே சேர்த்திருக்கிறது. உலகத்திலே மிக பயங்கரமான மனிதர்களிலே 52வது இடத்தை இவர் பிடித்திருக்கிறார் என்றும், உலகத்திலே இருக்கின்ற பயங்கரவாத மனிதர்களில் 52வது நபராக இவர் இருக்கிறார் என்றும் இவர் மீது சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டும் இருக்கிறது. இவர் கராச்சியில் இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட கடந்த 2011ஆம் ஆண்டு இடம்பெற்ற இவரது மகளின் திருமணத்தின் போது பாகிஸ்தானைச் சேர்ந்த உயர் புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் என்பன எல்லாம் இவரில் பங்கு பற்றி இருப்பது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத நபர் இப்பொழுது என்ன செய்திருக்கிறார் என்றால், விடுதலை புலிகள் அமைப்பில் எஞ்சி இருக்கின்ற போராளிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு நிதிகளை வழங்கி அவர்கள் மூலமாக பல்வேறுபட்ட குற்றச் செயல்களை செய்வதற்கு முனைப்புகள் காட்டி வருவதாக இப்பொழுது செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்தியா பாதுகாப்பு அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலமாக பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் இலங்கை அல்லது இந்தியா போன்ற நாடுகளில் இடம்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மாவீரர் நாள் அண்மித்து வருகிறது. இப்பொழுது வர இருக்கின்ற வாரங்களிலே மாவீரர் நாள் தமிழர் தாயகமெங்கும் உணர்ச்சி பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் போன்று ஒரு சம்பவம் இலங்கையில் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை திசை திருப்புவதற்காக, இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த குற்ற கும்பல்களின் கைதுகளை தடுப்பதற்காக இந்தியா திட்டமிட்ட வகையில் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது அரசியல் விமர்சகர்கள் ஆராய ஆரம்பித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலோ அல்லது கொழும்பிலோ அல்லது இந்தியாவிலோ எங்கோ ஒரு இடத்தில் ஒரு குண்டு தாக்குதலை மேற்கொள்வது இதனது பின்னணியாக இருக்குமா என்றும் இப்பொழுது ஆராயப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த வேளையில் இந்தியா இப்படியான தகவலை வெளியிட வேண்டியது காரணம் எதற்காக என்று இப்பொழுது ஆராயப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னரும் இந்தியா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தது. இலங்கையிலே ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்று முன்னர் அது அறிவித்திருந்தது. இவ்வாறு இந்தியா வெளியிட்டிருக்கின்ற இந்த அறிவிப்பு விடுதலை புலிகள் என்று சொல்லி புனர்வாழ்வளிக்கப்பட்டிருக்கின்ற போராளிகள் மத்தியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விடுதலை புலிகள் ஆயுதங்களை மௌனித்து இப்பொழுது அமைதியாகி இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்தியா விடுதலை புலிகளை கொண்டு வந்து இதற்குள்ளே முடிச்சு போட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, அது அப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டு உரைகள் தொடர்பாக பேசப்போகிறோம். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல்வேறுபட்ட சர்ச்சைகளை கிளப்பி வருவதில் ராமநாதன் அர்ச்சுனா முன்னணியில் இருக்கிறார். ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது தெரிவித்திருக்கிற கருத்து தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வைத்தியர்கள் என்று சொல்லப்படுகின்ற கேதீஸ்வரன் மற்றும் சத்தியமூர்த்தி, அதோடு இணைந்து இரண்டு சிங்கள வைத்தியர்கள், இவர்கள் செய்திருப்பதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்களின் பட்டியலை அவர் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி எத்தனையோ கட்டிடங்கள் எந்த விதமான அனுமதியும் பெறாமல் இந்த கேதீஸ்வரன் என்கின்ற வைத்தியரினால் கட்டப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். சத்தியமூர்த்தியினால் பல்வேறுபட்ட ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எல்லாம் ஆதாரங்களோடு தான் நிரூபித்திருக்கிறேன் என்றும், நீங்கள் ஆதாரத்தை கேட்டீர்கள், உங்களுக்கு ஆதாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது போன்று வைத்தியர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். எனவே வடபகுதி நோக்கியும் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சேவை விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இப்பொழுது. எனவே இவ்வாறு எம்மவர்கள் விடுகின்ற பிழைகளும் இனி விசாரிக்கப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்பது யார் குற்றம் செய்தாலும் தடுக்கின்ற ஒன்றாக இருக்கும். இப்பொழுது வடமாகாண சபையிலே இருக்கின்ற கணக்கறிக்கை தான் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த கணக்கு அறிக்கையிலும் அதிலே பெறப்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பட்டியல்களிலே கட்டிடம் கட்டுவதற்கான எந்த அனுமதியும் பெறப்படவில்லை என்றும், அனுமதி பெறாமல் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்றும், இந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நிதிகள் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றன என்றும், பல்வேறுபட்ட கட்டிடங்கள் கட்டுவதற்கு வந்த நிதி கட்டிடம் கட்டப்படாமல் இருப்பதாகவும் இப்பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று அர்ச்சுனா இப்பொழுது பாராளுமன்றத்திலே வலியுறுத்தி இருக்கிறார். எனவே அவை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு தான் தூங்கியதற்கான காரணத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தான் புலம்பெயர்ந்த நாடொன்றிலிருந்து பயணமாக வந்து மிகுந்த களைப்போடு இருந்தபடியால் தான் பாராளுமன்றத்திலே தான் தூங்கிவிட்டேன் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அண்மை காலமாக ஸ்ரீதரன் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் தமிழரசு கட்சியாலேயே முன்வைக்கப்பட்டு வருகின்றன. தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல்வேறுபட்ட இடங்களில் பேசுகின்ற போது பார் பொமிட் பார் பொமிட் என்கின்ற அந்த விடயம் இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மதுபான சாலைகள் தன் பேரிலோ அல்லது தன் சார்ந்தவர்களின் பேரிலோ அல்லது நான் யாருக்காவது சிபாரிசு செய்திருக்கிறேனா என்பவற்றை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்பது போன்று ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அது தவிர லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே தன்னிடம் பல்வேறுபட்ட சொத்துக்கள் இருப்பதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அவை யாவும் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் தான் தனது பதவியை துறப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே கார்சாரமாக உரையாற்றியிருக்கிறார்.
அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்கு எந்த விதமான சாட்சிகளும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் மேலதிகமான சொத்துக்களை வைத்திருக்கிறார் என்று கடந்த ஜூலை மாதம் இவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனவே அவை தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தானும் சமூக ஊடகத்தில் தான் இவற்றை பார்த்து தெரிந்து கொண்டிருக்கின்றேன் என்பது போன்றும் ஸ்ரீதரன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்றால் நன்றாக இருக்கும் என்றே பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். மாலைதீவு கடற்பரப்பிலே மாலைதீவு போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது இலங்கைக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற ஒரு படகிலிருந்து 300 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது தவிர ஐஸ் போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எவ்வளவுதான் விழிப்புணர்வுகளை மேற்கொண்டாலும், எவ்வளவுதான் கருத்துக்களை தெரிவித்தாலும், எவ்வளவுதான் போதைகள் பிடிபட்டு கொண்டிருந்தாலும் இன்று வரைக்கும் இந்த கடத்தல்காரர்கள் திருந்துவதாக இல்லை. அவர்கள் போதைகளை கடத்தி கொண்டேதான் இருக்கிறார்கள். இப்பொழுது மாலத்தீவு கடலிலே கைப்பற்றப்பட்டிருக்கின்ற இந்த படகில் இருந்த அந்த கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் இப்பொழுது மாலத்தீவு போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதோடு இதிலே பயணித்ததாக சொல்லப்படுகின்ற 3 மீனவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் இவை எங்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்றன, எங்கே பெற்றீர்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. பாருங்கள், கடல் மார்க்கமாக போதைப் பொருள் வந்த வண்ணம் தான் இருக்கின்றது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் உங்களுக்கு தெரியும், இந்த மித்தனியவிலே கைப்பற்றப்பட்ட இந்த கண்டெய்னரோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற சம்பத் மனம்பேரி. இந்த சம்பத் மனம்பேரியிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் இன்றைய தினமும் ஒரு விவரம் தெரிய வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான 3 வாகனங்கள் இப்பொழுது அவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு கார், ஒரு பேருந்து மற்றும் ஒரு டாக்ஸி. மேல் மாகாண போலீசாரினால் இவை அவரிடமிருந்து இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த சம்பத் மனம்பேரி என்பவர் எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது பல்வேறுபட்ட விசாரணைகளை தெரிய வந்திருக்கின்றன. எனவே இந்த 3 வாகனங்களும் அவற்றின் மூலமாகத்தான் பெறப்பட்டிருக்கின்றன என்பதன் அடிப்படையில் இப்பொழுது அந்த வாகனங்களும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அத்தோடு அடுத்த விடயம், இந்த 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற எதிர்ப்பு போராட்டம், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகின்ற அந்த போராட்டம், அந்த போராட்டத்தில் ஒவ்வொருவராக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் பங்கேற்க மாட்டார்கள் என்கின்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா இதிலே பங்கு பெற்ற மாட்டேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் மற்றுமொரு அறிவிப்பு வந்திருக்கிறது. விமல் வீரவன்சவும் அவரது கட்சிகளும் பங்கு பெறாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய சுதந்திர முன்னணி என்று சொல்லப்படுகின்ற விமல் வீரவன்சவின் கட்சி இதிலே பங்கு பெறாது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற விமல் வீரவன்ச இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறார். இப்படியாக பார்க்கின்ற வேளை தனியே இதிலே நாமல் ராஜபக்ச மட்டும்தான் பங்கு பெறுவார் போல் தெரிகிறது. இதற்காக எல்லோரையும் சேர்க்கின்ற வேளையிலே இப்பொழுது உதய கம்மன்பில ஈடுபட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. பார்த்தால் தனியே நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் மட்டும்தான் இந்த பேரணியிலே இப்பொழுது பங்கு பெறுவார்கள் போல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எதிர்காலத்திலே நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்குரிய ஒரு முனைப்போடுதான் இவர்கள் செயற்பட்டு வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்ற வேளையில் ஜனாதிபதி என்கின்ற கனவோடு இருக்கின்ற சஜித் பிரேமதாசா இதிலே பங்கு பெற்ற மாட்டார் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். இப்பொழுது விமல் வீரவன்சவும் கலந்து பெற்றார். எதிராக இருக்கின்ற மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா, ரணில் விக்ரமசிங்கா, கோத்தபாய ராஜபக்ச, ஏன் மஹிந்த ராஜபக்ச கூட இதிலே பங்கு பெற்ற மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் 21ஆம் தேதி நுககடவில் என்ன நடைபெறப் போகிறது என்பதை பார்த்து கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் இந்த குற்ற கும்பல்களில் ஈடுபடுகின்ற நபர்கள், அதே வேளையில் வருமானம் காட்டப்படாது சொத்துக்கள் சேமித்து வைத்திருக்கின்ற திடீர் பணக்காரர்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன என்றும் எந்த குற்ற கும்பல்களும் தப்பித்து முடியாதபடிக்கு இப்பொழுது விசாரணைகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்தும் குற்றப்புலனாய்வு பிரிவால் பலர் அழைக்கப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த NPP கட்சியினுடைய ரஜீவன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே ஒரு கேள்வியை கேட்ட வேளையில் தான் அதற்கு பதிலளிக்கின்ற வகையில் பொது பாதுகாப்பு அமைச்சரால் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெறும் என்பது போன்றுதான் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. திருகோணமலை போலீசாருக்கு கிடைத்த ஒரு தகவல் அடிப்படையிலே ஒரு கசிப்பு காய்ச்சுகின்ற பெரும் இடம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டது. சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடத்திலே இருந்த கசிப்பை காய்ச்சினார்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் தப்பி ஓடி இருக்கிறார்கள். தப்பியோடி ஒருவர் ஆற்றுக்குள்ளே குதித்து தப்பியோட முற்பட்ட வேளையில் ஆற்றில் மூழ்கி அவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற துன்பகரமான செய்தி இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவரது மரணம் தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒருவர் கிளிநொச்சி பகுதியிலும் இவ்வாறு கிணற்றுக்குள்ளே விழுந்து உயிரை விட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. குற்றவாளிகள் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக ஓடி தங்களது உயிரை மாய்க்கின்ற சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.